केतवे नमः। आदित्यादि नवग्रहदेवताः ध्यायामि आवाहयामि वैश्वानरादि समस्तदेवताभ्यः नमो नमः।
आदित्य नवग्रहदेवताः ध्यायामि आवाहयामि। वैश्वानरादि समस्तदेवताभ्यः नमो नमः।
आसनार्थम् अक्षतां समर्पयामि, पादयोः पाद्यं समर्पयामि, अर्घ्यं समर्पयामि, आचमनीयं समर्पयामि,
आसनार्थं अक्षतां समर्पयामि, पादयोः पाद्यं समर्पयामि, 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 मधुपर्कं समर्पयामि, स्नापयामि,
शुद्धोदकस्नानं समर्पयामि, स्नानाङ्गमाचमनीयं समर्पयामि, वस्त्रयज्ञोपवीतोत्तरीयाभरणार्थे पुष्पाणि समर्पयामि, दिव्यपरिमळगन्धान् धारयामि, गन्धोपरि हरिद्राकुङ्कुमं समर्पयामि, पुष्पमालां समर्पयामि।
शुद्धोदकस्नानं समर्पयामि, स्नानाङ्गमाचमनं समर्पयामि, समर्पयामि, पुष्पैः पूजयामि।
पुष्पैः दक्षिणायन देवतायै वसन्तादि ऋतुदेवताभ्यो नमः।
दक्षिणायन देवतायै नमः। वसन्तादिऋतुदेवताभ्यो नमः।
मेषादिमासदेवताभ्यो नमः।
मेषादिमासदेवताभ्यो नमः।
शुक्लपक्षदेवतायै इन्दवे नमः।
शुक्लपक्षदेवतायै इन्दवे नमः।
कृष्णपक्षदेवतायै सूर्याय नमः।
कृष्णपक्षदेवतायै सूर्याय।
धूरसि धूर्वधूर्वसु विश्वावसु। அயனம், அப்புறம் ருத்து, மாசம் இல்லையா, பக்ஷம், இதெல்லாம் சொல்றோம். திதி, வார, நட்சத்திர, யோக, கரணம். சரியா? இதெல்லாம் வருஷங்கள் ஒரு வருஷா வருஷங்கள் மாறும். கரணத்தை சொல்றதுனால கரணாத்து காரிய சித்தி. இன்னைக்கு தைத்துல கரணம், கௌலவ கரணம், இந்த மாதிரி எல்லாம் கரணங்களை நம்ம சொல்றதுனால நம்ம என்ன காரியங்கள் வந்து என்ன நினைக்கிறோமோ, எந்த காரியங்கள் நம்ம செய்ய முற்படுறோமோ அந்த காரியமானது நமக்கு ஜெயத்தை கொடுக்கிறது. இன்னொன்று விஸ்வாவசு, விஸ்வாவசு நமசா கீர்பிரி இட்டே அப்படின்னு நமக்கு வேதத்திலையும் விஸ்வாவசு அப்படிங்கிறது வந்திருக்கு இல்லையா? விஸ்வாவசுங்கிறது என்ன? ஒற்றுமையை கொடுக்கக்கூடிய ஒரு கந்தர்வர்.
ஒரு கந்தர்வனுடைய பேரு விஸ்வாவசுன்னு பேரு. அந்த கந்தர்வன் நம்ம கல்யாணங்கள்ல விஸ்வாவசு அப்படின்னு ஒரு பூஜையை பண்ணி நட தம்பதிகளுக்கு ஒற்றுமையை ஏற்படுத்துறதுக்கோசரம் நம்ம ஒரு பாலாச தண்டத்தை ரெண்டு பேருக்கும் ஆவாகனம் பண்ணி அந்த ரெண்டு பேருக்கும் ஒற்றுமையை வளர்க்கக்கூடிய ஒரு கந்தர்வன் தான் விஸ்வாவசு. புரியுறதா? அதனால விஸ்வாவசுங்கிறது நம்ம நாட்டின் ஒற்றுமையை குறிக்கக்கூடியது. இந்த இந்த வருஷங்கள் நமக்கு நிறைய நல்லதை பண்ணக்கூடியது ஒரு பேரா அமைஞ்சிருக்கு. சரியா? இப்போ ஒரு ஒரு வருஷத்துக்கும் இந்த அந்த வருஷத்தினோடக்கு ஒரு நவகிரகங்கள் தான் நம்மளை தீர்மானிக்கிறது. சரியா? அந்த நவகிரகங்கள்ல இந்த வருஷத்துக்கு யார் ராஜா, யார் மந்திரி அப்படின்னு எல்லாம் இருக்கு இல்லையா? தெலுங்கு வருஷ பரப்பு அப்படின்னு சொல்றோம் நம்ம இல்லையா? அப்போ அந்த வருஷம் என்னைக்கு பிறக்கிறதோ, எந்த நாள்ல பிறக்கிறதோ, அந்த நாளுக்கு யார் அதிபதியோ அந்த அதிபதியானவர் ராஜாவா இருப்பார். தமிழ் வருஷ பிறப்பு அன்னைக்கு எந்த நாள் வரதோ அவர் மந்திரியா இருப்பார். அப்போ இந்த வருஷத்துக்கு ராஜா சூரியன். சரியா? இன்னைக்கு திங்கக்கிழமை, இன்னைக்கு யாரு? சந்திரன் அதிபதி. அதனால மந்திரி யாரு? மந்திரி சந்திரன், சேனாதிபதி சூரியன், அர்க்காதிபதி சூரியன், சஸ்யாதிபதி அதாவது தானியங்கள் அவ அதுக்கு அதிபதி வியாழன். வசந்த ரித்து உத்தராயணம், வசந்த ரித்து சைத்திர மாசம், கிருஷ்ணபக்ஷம், சைத்திர பகுல பிரதம போய் த்விதீய வாரம் இந்து வாசரம், சுவாதி நட்சத்திரம், வஜ்ரயோகம், தைத்துலகரணம். இல்லையா? இன்னைக்கு சைத்திர விஷுவ புண்ணிய காலம். இந்த பஞ்சாங்க படத்தினா பட்டணத்தினால எல்லாருக்கும் எல்லா விதமான ஐஸ்வர்யங்கள் எல்லாம் எல்லாம் நமக்கு கிடைச்சி சுவாமியினுடைய அனுகிரகத்தினால நம்ம எல்லாரும் நல்லபடியாக படித்து அவாவா தனாந்தம் பூர்த்தி பண்ணி மேற்கொண்டு உள்ள சாஸ்திரங்கள் புராணங்கள் எல்லாமே வாசித்து எல்லாம் சௌக்கியமாக உலகத்துக்கு நம்ம நம்மளால் முடிஞ்சது எப்பவும் பொது காரியங்களில் ஈடுபட்டு நம்ம அதை செஞ்சுட்டே இருப்போம் அப்படின்னு நம்ம குருநாதரை பிரார்த்தனை பண்ணிப்போம், பகவானை பிரார்த்தனை பண்ணிப்போம். சரியா? ம் காயேன வாச்சா மனசேந்திரியைர்வா பிரகிருதே ஸ்வபாவாத் கரோமி யத்யத் சகலம் பரஸ்மை நாராயணாயேதி சமர்ப்பயாமி.